வணக்கம் மக்களே, welcome to Sri Garden Needs. நான் Sripriya Ganesh. இன்னைக்கு நம்ம மாடி தோட்டத்தில் இரண்டாவது உரம் பார்க்க போகிறோம். ஸோ லாஸ்ட் வீடியோவில் வந்து காய்கறி கழிவுகள் வச்சு எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தோம். அதே போல் இன்னைக்கு வந்து வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு பொருளை வச்சு தான் நம்ம வந்து பண்ண போகிறோம். இது வந்து நமக்கு செடிகளுக்கு வந்து 15 நாளைக்கு ஒரு வாட்டி நம்ம வந்து தொடர்ந்து கொடுத்துட்டு வரும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி நிறைய பூக்கள் உங்களுக்கு வந்து பூக்கும், காயுமே உங்களுக்கு வந்து நிறைய காய்க்கும். இந்த உரங்கள் நம்ம கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா நுண்ணுயிர் நிறைய பெருகும். நுண்ணுயிர் நிறைய பெருகும் போது பார்த்தீங்கன்னாக்கா நிறைய பூக்களுமே பூக்கும், காயுமே உங்களுக்கு வந்து காய்க்கும். இது வந்து எல்லா விதமான செடிகளுக்குமே நம்ம வந்து கொடுக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆர்னமெண்டல் பிளான்ட்ஸ்லாம் உங்களுக்கு இருக்கும் இல்லையா, அதுக்கும் நீங்கள் வந்து கொடுக்கலாம். அதே போல் பூ பூக்கிற செடி, காய் காய்க்கிறது, மரங்கள், அது மாதிரி பழ வகைகள், இது மாதிரி வீட்டில் என்னென்ன நீங்கள் மாடி தோட்டத்தில் வச்சிருக்கீங்களோ அது எல்லாத்துக்குமே நம்ம வந்து இது கொடுக்கலாம். இது வந்து பூச்சி வெரைட்டியாகவும் இந்த வந்து பயன்படும். இது வந்து இந்த ஒரு ஆல்கஹால் ஸ்மெல் இருக்கும், அதுக்கு வந்து பூச்சிகள் உங்களுக்கு வந்து வராது. ஸோ இப்போ இந்த ரோஸ்லலாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த கருப்பு கலர்ல மொட்டுக்கல்ல வந்து நிறைய பூச்சிகள் இருக்கும். இது வந்து மொட்டை என்ன பண்ணுனாக்கா சாப்பிட்டுட்டு அதுக்கு மேலே செடியை வந்து வளர விடாம பண்ணிடும். ஸோ அதுக்கெல்லாம் வந்து இந்த உரத்தை வந்து நம்ம அப்படியே செடிகளுக்கு மேலேயும் நம்ம தெளிச்சிட்டு வந்தோம் அப்படின்னாலே நல்லா வந்து பூச்சி வெரைட்டியாகவும் இது வந்து பயன்படும். ஸோ இது வந்து 2 in 1, பூச்சி வெரைட்டியாகவும் பயன்படும், அதே போல் செடிகளோட வளர்ச்சிக்கு உரமாகவும் பயன்படும். ஸோ அது எந்த மாதிரியான உரம், அதை எப்படி வந்து வீட்டிலேயே செலவே இல்லாமல் தயாரிக்கலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி என்னோட சேனல் ஸ்ரீ கார்டன் நீட்ஸை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். வாங்க இப்போ இந்த உரத்தை எப்படி தயாரிக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த உரம் தயாரிக்கிறதுக்கு நமக்கு என்ன தேவைனாக்க சாதம் வந்து தேவை. இந்த சாதம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா வடிகட்டாமல் குக்கரில் வச்ச சாதமாக இருந்தால் உங்களுக்கு பெட்டர். இப்போ நம்ம வடிகட்டினோம் அப்படின்னாக்கா அந்த தண்ணியிலே கஞ்சியிலே உங்களுக்கு ஸ்டார்ச் எல்லாமே வந்து போயிடும் இல்லையா, அதுக்காக வந்து வடிகட்டாமல் நீங்கள் வந்து குக்கரில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி ஒரு ட்ரை ஈஸ்ட் உங்களுக்கு வந்து கடையில் கிடைக்கும், அதை வந்து வாங்கி வச்சுக்கோங்க. இது வந்து ஒரு 2 புடி சாதத்துக்கு 1 டீஸ்பூன் வந்து ஈஸ்ட் போட்டு நல்லா வந்து கையால் நீங்கள் வந்து பெசரி விட்டுக்கலாம். ஸோ இந்த மாதிரி நல்லா கையால் பெசரி விட்டுட்டு அதுக்கப்புறமா ஒரு பிளாஸ்டிக் கண்டெய்னரில் இந்த சாதத்தையும் ஈஸ்டும் கலந்த கலவையை வந்து போட்டு நல்லா வந்து மூடி வச்சிருங்க. ஒரு வாரம் வரைக்கும் நம்ம டிஸ்டர்ப் பண்ணவே வேண்டாம். ஒரு நிழல்பாங்கான இடத்துல நீங்கள் வந்து எடுத்து வச்சிருங்க. ஒரு வாரத்துக்கு அப்புறமா நம்ம வந்து அதை எடுத்து செடிகளுக்கு வந்து நம்ம பயன்படுத்தலாம். ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணலாம்னாக்கா இது நல்லா மிக்ஸ் பண்ணின பிறகு ஒரு வாரத்துக்கு அப்புறமா நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து இந்த மாதிரி தான் உங்களுக்கு வந்து நல்லா மிக்ஸ் ஆகி இந்த மாதிரி உங்களுக்கு இருக்கும். நல்லா வந்து ஃபர்மெண்ட் ஆகிருக்கும். ஒரு புளிச்ச ஸ்மெல், ஒரு ஆல்கஹால் ஸ்மெல் உங்களுக்கு வந்து வரும். இது வந்து நம்ம என்ன பண்ணலாம்னாக்கா இப்போ இதில் வந்து ஒரு அரை லிட்டர்லேருந்து 1 லிட்டர் வரைக்கும் இது நல்லா முழுகிற அளவுக்கு வந்து ஃபுல்லாகவே நீங்கள் வந்து தண்ணியை வந்து விட்டுடலாம். விட்டுட்டு ஒரு நாள், இப்போ ஒரு நாள் கூட வேண்டாம், இப்போ நீங்கள் காலம்புற இதை திறந்து பார்க்குறீங்க அப்படின்னாக்கா நம்ம ஈவினிங் தானே செடிக்கெல்லாம் உரமோ ஸ்ப்ரேயோ பண்ணுவோம். அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம்னாக்கா காலம்புற வந்து 1 லிட்டர் தண்ணி ஃபுல்லாகவே இதில் வந்து வச்சுட்டு அப்படியே நீங்கள் வச்சிருங்க. வச்சுட்டு அன்றைக்கி ஈவினிங் நம்ம என்ன பண்ணலாம்னாக்க நல்லா இதை வந்து கிளறிட்டு அதுக்கப்புறமா இதை வந்து நல்லா வடிகட்டிடணும். ஏன்னா இதுலேயும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்க நம்ம செடிகளுக்கு வந்து இதை வந்து ஸ்ப்ரேயாகவும் நம்ம வந்து பண்ண போகிறோம் இல்லையா, அதனால நீங்கள் வந்து வடிகட்டிடுங்க. வடிகட்டிட்டு அந்த சாதத்தை நம்ம என்ன பண்ணலாம்னாக்க கம்போஸ்ட் இருக்கு இல்லையா, அதில் வந்து நீங்கள் போட்டுடலாம். இந்த தண்ணி வந்து செடிகளுக்கு வந்து உரமாக நீங்கள் வந்து கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா 1:20ங்கிற ரேஞ்சில் கொடுங்க. ஏன்னா இது வந்து ஈஸ்ட்டும் இதுவும் சேர்ந்துருக்கும் போது அதோட இது கன்சிஸ்டன்சி வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். அதே போல் வீரியம் வந்து ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ அதனால நம்ம என்ன பண்ணலாம்னாக்கா நம்ம நார்மலாக 1:10ன்னு சொல்லுவேன் இல்லையா, ஆனால் இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா 1:20 அந்த ரேஞ்சில் வந்து தண்ணியில் வந்து ஃபுல்லாகவே இதை வந்து கலந்து செடிகளுக்கு உரமாக இதை வந்து கொடுக்கலாம். இப்போ அதே போல வந்து செடிக்கு வந்து பூச்சி வெரைட்டியாக நம்ம கொடுக்கணும் அப்படின்னாக்கா 1:5 ஒரு மடங்கு வந்து இது எடுத்தீங்கன்னாக்கா ஒரு 5 மடங்கு வந்து தண்ணி கலந்து இதை வந்து செடிக்கு வந்து ஃபுல்லாகவே நம்ம வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டுடலாம். இது வந்து எப்போல்லாம் நம்ம பண்ணணும் அப்படின்னாக்கா ஒரு 15 நாளைக்கு ஒரு வாட்டி இதை வந்து தயாரித்து நீங்கள் வந்து செடிகளுக்கு கொடுக்கலாம். இது வந்து ரெகுலராக நீங்கள் வந்து செடிகளுக்கு கொடுத்துட்டு வரும்போது பார்த்தீங்கன்னாக்கா நிறைய பூக்கள் உங்களுக்கு வந்து பூக்கும், செடிகளில் வந்து நிறைய காயுமே உங்களுக்கு வந்து காய்க்கும். இது வந்து மெயினாக பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஈஸ்ட்டும் இந்த ரைஸும் சேர்ந்து இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து செடிகளுக்கு கொடுக்கும்போது நிறைய நுண்ணுயிர் பெருகிறதுக்கு இது வந்து ஹெல்ப் பண்ணுறது. ஸோ நுண்ணுயிர் நமக்கு நிறைய செடிகளை இருந்தாலே உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா பூவுமே நிறையா பூக்கும், காயுமே உங்களுக்கு வந்து நிறையா காய்க்கும். ஸோ இதை வந்து நீங்கள் ரெகுலராக வந்து செடிகளுக்கு கொடுங்க. இது வந்து ரொம்ப ஈஸி தான். உங்களுக்கு வந்து வீட்டிலேயே எந்த செலவுமே இல்லாத ஒரு பொருள் தான். சாதம் உங்களுக்கு வந்து டெஃபினட்டாக நீங்கள் வந்து டெய்லி நம்ம வந்து வெடிக்கிறோம் தான். அந்த சாதம் மிஞ்சின சாதத்தில் கொஞ்சமாக ஈஸ்ட் மட்டும் கலந்து நீங்கள் வந்து கொடுத்து பாருங்கள். இது நீங்கள் கொடுக்கும்போது இன்ஸ்டண்ட்டாக உங்களுக்கு வந்து ஒரு 2 நாளே நல்ல டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு வந்து தெரியும். ஸோ இதை நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வர ஆடிப்பட்டத்துக்கு இந்த உரங்கள் எல்லாமே நீங்கள் வந்து தயார் பண்ணி ரெடியாக வச்சுக்கோங்க. செடிகள் வளர வளர இந்த உரங்களும் நீங்கள் வந்து கொடுத்துட்டே வந்தீங்க அப்படின்னாக்கா நல்ல விளைச்சல் உங்களால் எடுத்துகிட்டு வர முடியும். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். உங்களை வந்து ஒரு இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you. Bye bye. Happy gardening.